ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchen ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவு ஒரு கப்பு வச்சு டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு செஞ்சிடலாம். ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளான ஒரு bondarecipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ முழுசாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ செய்முறையை பார்க்கலாம். இப்போ போண்டா செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து தனி மிளகாய் தூள் போடுறதுனால ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு சைஸு இஞ்சி. நான் ஒரு 100 கிராம் அளவு கோதுமை மாவு ஒரு சின்ன பவுலில் எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த அளவு போதுமானது. இப்போ ஒரு பவுல் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின கோதுமை மாவு தான். அது கூடயே ஒரு 1/4 கப்பு அளவு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு எதுனாலும் சரி, அதுவும் கடையில் வாங்கினா தான் ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கிறோம். பச்சரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தோன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான். இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு சேர்த்துக்கிறோம். சமையல் சோடா சேர்த்துக்கிறலாம். ரொம்ப சேர்க்க தேவையில்லை, ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே வந்து காரத்துக்கு தகுந்தபடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். ஒரு பச்சை மிளகாய் ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். காரம் வந்து கூட்டி குறைச்சி நம்ம சேர்த்துக்கிறலாம். இது கூடயே கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழை கொஞ்சம் கூட போட்டாலும் தப்பு கிடையாது. இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டோம். உப்பு காரம் எல்லாமே இப்போ சேர்த்துட்டோம். இது கூட வந்து வடை பொரிக்க சூடு பண்ண அந்த ஆயிலிருந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்து அந்த மாவு ஃபுல்லாகவே நல்லா ஈவனாக பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆயில் சேர்த்து பண்ணையில் இந்த போண்டா வந்து ரொம்பவே டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஆறுனவுடனே ஜவ்வு மாதிரி வர்றது இல்லை பிசு பிசுன்னு இருக்கிறது அந்த மாதிரி எதுவும் இருக்காது. ஆயிலும் பச்சரிசி மாவும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ போண்டா சூடாக சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனாலுமே சவக்கு சவக்குன்னுலாம் இருக்காது. நார்மல் போண்டா மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்னா, ஆயில் சேர்த்து ஃபஸ்ட்டு வெங்காயம் காரம் எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வடை பதத்துக்கு பிசைஞ்சுக்கிறணும். ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மீடியமாக பார்த்து இந்த மாதிரி தளர்வாக பிணைஞ்சிக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களுக்கு வடை எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு கிள்ளி கிள்ளி போட்டுக்கிறலாம்.
ஆயில் நல்லா ஹீட் ஆனவுடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடை போட ஆரம்பிங்க. அப்போ தான் அது உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்துடும், வெளியிலையும் நல்லா வேகும், கருகாமல் இருக்கும். வெளியிலையும் நல்லா ப்ரௌன் கலராக, உள்ளேயும் நல்லா வெந்து சாஃப்டாக நல்லாயிருக்கும். சிம்பிளான ஒரு ரெசிபி தான். டக்குன்னு ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. விருப்பப்பட்டால் நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறலாம். நான் இஞ்சி போட்டிருக்கிறதுனால பெருங்காயத்தூள் போடலை. இப்போ ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு செவந்து வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா திருப்பி விட்டுக்கிறலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே திருப்பி விடுங்க. இந்த சைடு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகணும் நம்ம திருப்பி விட்டதுக்கப்புறம். அப்போ தான் உள்ள மாவு மாதிரி இல்லாமல் நல்லா வெந்திருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குட்டீஸுகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உடனே டக்குன்னு செஞ்சிடலாம். கோதுமை மாவு மட்டும் இருந்தாலே போதும், டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம. இப்போ 2 சைடு நல்லா வெந்துருச்சு. பார்க்கவே செமையாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா வேறு லெவலில் இருக்கும். இது வீட்டுக்கு டக்குன்னு செய்ய போனால் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலேன்ட்டு வீடியோ எடுத்து கோதுமை மாவு போண்டா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.